ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, இன்றைய தினம் சூரா முஃமினூன் என்ற அத்தியாயமும் சூரா அன்னூர் என்ற அத்தியாயமும் முழுமையாக ஓதப்பட்டது. அதில் சூரத்து நூர் என்ற அத்தியாயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு தனிப்பட்ட ஆணும் பெண்ணும் எந்த அளவிற்கு பரிசுத்தவான்களாக இருக்க வேண்டும் என்பதையும், அவர்களினுடைய பரிசுத்தம் தோற்று போய்விடுமையானால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனைகளை பற்றியும், எங்கே ஒரு ஆண் தோற்று போய்விடுகிறான், எங்கே ஒரு பெண்மணி தோற்று போய் விடுகிறாள் என்பதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக ஒரு ஆணினுடைய ஒரு பெண்ணினுடைய கற்பொழுக்கத்திற்காக வேண்டி மட்டுமே இறக்கப்பட்ட அத்தியாயம் என்று சொன்னால் மிகையாகாது. இதனுடைய பெயர் அந்நூர். ஒளிகாட்ட ஒளி, நூர் என்று சொன்னால் வெளிச்சம் என்று சொல்வார்கள். ரெண்டு காரணம். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹு நூறு சமாவாத்தி வல் அருள், மாபெரும் வெளிச்சத்திற்கு சொந்தக்காரனான அல்லாஹுவை பற்றி இந்த அத்தியாயம் பேசும். ஒன்று, அதற்காக இந்த பெயர் அதற்கு சூட்டப்பட்டிருக்க வேண்டும். அல்லது ஒரு ஆண் ஒரு பெண்ணினுடைய இரு உலக வாழ்க்கையினுடைய வழிகாட்டி இந்த அத்தியாயம். அதனால்தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களினுடைய ஆட்சியின் பொழுது எல்லா இடத்திற்கும் அவர்கள் எழுதி அனுப்பினார்கள், அல்லிமு நிசாஅக்கும் சூரத்துன் நூர், உங்கள் வீட்டு பெண்களுக்கு சூரத்து நூரை கற்றுக் கொடுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹுவினுடைய ஆட்சியின் பொழுது சில பல இடங்களில் கட்டளையாகவே இட்டிருக்கிறார்கள். உங்கள் வீட்டு பெண்களுக்கு நீங்கள் சூரத்து நூரை கற்றுக் கொடுத்தே ஆக வேண்டும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள். இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரும் பகுதி துரோகத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். இந்த அத்தியாயத்தினுடைய பெரும் பகுதிகள் துரோகம் இழைப்போம் என்று சொன்னால், துரோகத்தில் பல்வேறு துரோகங்கள் இருக்கிறது.
அதில் ஆக மட்டகரமான ஒரு துரோகம், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமண பந்தத்தில் இணைந்ததற்கு பிறகு நம்பிக்கை மோசடி செய்யக்கூடிய துரோகத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறார். ஒரு நபித்தோழர் சஹீஹுல் புகாரியில இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. இவருக்காகவும் கூட இந்த அத்தியாயம் இறக்கப்பட்டதாக சில வரலாறுகள் சொல்கிறது. ஒரு நபித்தோழர் ஒரு பெண்மணியை மணமுடித்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறார். இப்ப அவர் வீட்டுக்கு செல்கிறார். வீட்டுல போனோம் அப்படின்னு சொன்னா அவரினுடைய மனைவி வேறு ஒரு ஆணோடி தொடர்பிலே இருக்கிறார். இதை பார்த்த உடனே அவரால் சகிக்க முடியல. கண்ணீரோடி கவலையோடி வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். வந்து தன்னுடைய உறவுக்காரர் சகுல அழைக்கிறார். சகுலுங்கிறது அவருடைய உறவுக்காரர். அவர்கிட்டையும் இவரால் சொல்ல முடியல. இதை எப்படி சொல்ல முடியும் ஒரு ஆணால? நான் வீட்டுக்கு போனேன், என் மனைவி வேற ஒருத்தரோடு இருக்கிறத நான் பார்த்துட்டேன், யாராலையுமே சொல்ல முடியாது. அப்ப அந்த சகுல கூப்பிட்டு சொல்றாரு, நீ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல செல்லணும், ஒரு விஷயத்தை நீ கேட்கணும். ஒரு ஆண் தனது வீட்டுக்கு செல்லும் பொழுது, அந்த ஆண் அவர்தான், ஆனா அவர் சொல்லல, வெக்கம், மானம், கேவலம், இழிவு, இத போய் நான் சொன்னால் என் முகத்திலே நானே காரி உமிழ்வதற்கு சமம். அதான் துரோகம், பச்சை துரோகம் என்று சொல்லப்படும். அவரால் தாங்க முடியல, என்ன செய்யணும்னே தெரியல. கவலையோடு அந்த தோழட்ட சகிட்ட சொல்றாரு, உறவுக்காரர்ட்ட, நீ ரசூலுல்லாஹ்ட்ட என் சார்பா ஒரு கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி கேட்கணும்? ஒரு ஆள் வீட்டுக்கு போன இடத்துல அவன் மனைவி வேற ஒருத்தனோடி தொடர்புல இருக்கிறத அந்த ஆளு பார்த்துட்டாருன்னா அவளை கொன்றுலாமான்னு நீ ரசூல்லாட்ட கேள்வி கேட்கணும் அப்படின்னு கேட்கிறார். உடனே அந்த சகுலு ரசூல்லாட்ட போறாரு. யார் ரசூலல்லா, ஒரு ஆள் தான் வீட்டுக்கு போகும் பொழுது அவர் மனைவி வேற ஒருத்தரோடி தொடர்புல இருக்கிறத பார்த்துட்டாருன்னா அந்த ஆள் மனைவியை கொலை செய்யறதுக்கு அனுமதி இருக்கிறதா? இதை கேட்கறதுக்கே ரசூல்லாக்கு தாங்கல, இப்படி முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். சி, இதெல்லாம் ஒரு கேள்வியா? அது எப்படி ஒரு மனைவி, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொண்டதற்கு பிறகு, திருமண பந்தத்துல இணைந்ததற்கு பிறகு இப்படி ஒரு துரோகத்தை ஒருத்தனால செய்ய முடியுமா? சி அப்படின்னு முகத்தை திருப்பிக் கொள்கிறார். உடனே அந்த தோழருக்கு தெரிகிறது ரசூல்லா இந்த கேள்வியை வெறுக்கிறாங்க. தோழர்களை பொறுத்தவரை ரசூல்லா சில கேள்வியை வெறுத்துட்டாலே அதுக்கு பிறகு கேட்க மாட்டாங்க. உடனே ரசூல்லாவும் பதில் சொல்லல. இவர் புரிந்து கொள்கிறார் ரசூலினுடைய முகத்திலேயே இது ஒரு மட்டகரமான கேள்வி போல, இப்படிலாம் நடக்காது, நடக்கவும் கூடாது. உடனே அவர் என்ன செஞ்சிட்டாரு, தான் தோழத்தை தான் சொந்தக்காரத்தை அவரு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு. ரசூல்லாட்ட போனியல என்ன சொன்னாங்க? இல்ல ரசூல்லா பதில் சொல்றதுக்கு தயாரா இல்லை இந்த கேள்விக்கெல்லாம். உடனே அந்த தோழர் சொல்றாரு, இல்ல நானே போய்க்கிறேன். அவரும் போய் ரசூல்லாட்ட, யா ரசூலல்லா, ஒரு ஆள் தான் வீட்டுக்குள்ள போகும் பொழுது அவரினுடைய மனைவி வேற ஒருத்தனோடி தொடர்புல இருக்கிறத பார்த்துட்டாருன்னா அந்த ஆள் கொலை செஞ்சுட்டுமா அந்த பெண்மணிய? அந்த ரோஷம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் கேட்கிறதுக்கே அவமானப்பட்டு குனிகிறார்கள். உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அத்தியாயத்தை இறக்கினார்.
வல்லதீன யர்மூன, அல்லாஹ் அந்த அத்தியாயத்துல பேசுறான். ஒரு கணவன் தன் மனைவியின் மீது இந்த குற்றச்சாட்டை வைப்பார் என்று சொன்னால் எல்லா சட்டமும் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். திருமண விபச்சாரம் செஞ்சா அதற்கு என்ன தண்டனைன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஆனா இதுக்கு மட்டும் அல்லாஹ் தண்டனையை சொல்லவே மாட்டான். உலகத்துல இதுக்கு தண்டனையே கிடையாது. ஒரு பெண்மணியோ அல்லது ஒரு ஆண்மகனோ திருமணத்திற்கு பிறகு வேறு ஒருவரோடு தொடர்பில் இருப்பார்களே ஆனால் அதற்கு உலகத்தில் மனித வர்க்கத்தினால் தண்டனை கொடுக்கவே முடியாது, கொடுக்கவும் கூடாது. இதுதான் சட்டம். மத்ததுக்கு திருடுனா அதுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது, அரசாங்கத்திற்கு இஸ்லாம் சொல்லும். அதே போன்று மது அருந்தினால் அதற்கு ஒரு சட்டம் இருக்கிறது. விபச்சாரம் செய்தால் திருமணத்திற்கு முன்பாக அதற்கு ஒரு சட்டம் இருக்கிறது, ஆஹ் சாட்டை அடியால் அடியுங்கள் என்பதாக. ஆனால் ஒரு கணவன் தன் மனைவியை இந்த சூழலில் பார்த்து விட்டால், தான் வீட்டுக்குள்ள போகும் பொழுது மனைவி இன்னொருத்தனோடு தொடர்புல இருக்கிறார், அல்லது மனைவி கணவனை இதே சூழலில் பார்த்து விட்டால், அதற்கு அல்லாஹ் இறக்கிய தனி சட்டம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தூதருக்கு அல்லாஹ் இறக்கினார். அவங்க ரெண்டு பேரையும் கூட்டுவாங்கன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அப்பதான் அந்த தோழர் சொல்றாரு, அது வேற யாரும் இல்ல, நான் தான், என் மனைவி தான் இந்த கோலத்துல நான் பார்த்துட்டேன். உடனே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, உங்க மனைவியை கூட்டுவாங்க சபைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ் அந்த அம்மாட்ட கேட்பாங்க, உங்க கணவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது சொல்கிறார், உண்மையா என்று கேட்பார்கள். அந்த பெண் சொல்வாள், இல்ல, நான்லாம் அப்படிப்பட்டவா கிடையாது, நான்லாம் அந்த தப்பு செய்யல, ஆனா உண்மையிலேயே செய்திருக்கிறார் சொன்னவர் நபித்தோழர். ஆனா அவன் அம்மா அவ சொல்வா, இல்ல நான் செய்யல. அப்ப அல்லாஹ் சொல்வான், நீங்க ரெண்டு பேரும் என்ன செய்யணும்னா நாடு மட்டும் சத்தியம் செய்ய வேண்டும். அந்த பெண்மணி முதல்ல சத்தியம் செய்யணும். அல்லாஹ் இன்னைக்கு ஓதிய அத்தியாயம் வசனம் என்ன சத்தியம் செய்யணும்? நான் அந்த தப்பு செய்யல, நான் யோக்கியவான், இவன் பொய் சொல்கிறான் அப்படின்னு நாலு மட்டும் சத்தியம் பண்ணணும். உடனே அந்த நபித்தோழரும் சத்தியம் பண்ணணும். இப்போ அவரையும் ரசூலா கூப்பிடுறாங்க, வந்து சத்தியம் செய்யுங்க. நாலு சாட்சி தானே மத்ததுக்கெல்லாம் தேவை, இங்க அல்லாஹ்வை சாட்சியா நம்ம கீழே இறக்கணும். அவர் என்ன செய்யறாரு? அல்லாஹ் மீது சத்தியமாக இவ இந்த தப்ப செஞ்சா நான் பார்த்தேன் அப்படின்னு என்ன செய்யணும்? அவர் அல்லாஹ்வை சாட்சிக்கு கூப்பிடணும், அவ அல்லாஹ்வை சாட்சிக்கு கூப்பிடணும். இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். ஐந்தாவதாக வல் ஹாமிசத்து அன்ன லஅனத்தல்லாஹி அலைஹி, அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான். அஞ்சாவதாக அந்த நபித்தோழர் இப்படி சொல்லணும், நான் பொய் சொன்னால் அந்த படைத்தவனின் சாபமும் கோபமும் என் தலையில் விழட்டும் என்று அவர் செய்ய வேண்டும். அந்த தோழர் உடனே செஞ்சிட்டாரு. உடனே அந்த பெண்மணியை ரசூலா கூப்பிடுறாங்க, நீ இப்ப அஞ்சாவதா செய்யணும். உடனே அந்த பெண்மணி சொல்வா, கொஞ்சம் பதறா. உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உணர்ந்துக்கிறாங்க. அப்ப ரசூலா சொல்லுவாங்க, கிஃபூஹா இந்தல் ஹாமிசா, பெண்ணே அஞ்சாவது செய்ய போறதுல ஒரு கொஞ்சம் நிதானம். ஃபஇன்னஹா மூஜிபத்துன், கண்டிப்பா நடக்கும் உன் தலையில். ஃபஇன்னஹா மூஜிபத்துன், துரோகத்திற்கான தண்டனை அது. அதனால உண்மையை சொல், பிரச்சனை இல்லை. இல்ல என்று சொன்னால் நீ துரோகம் செய்தால் ஃபஇன்னஹா மூஜிபா, உன் தலையில் நாசம் விழுந்தே தீரும். உடனே அந்த பெண்மணி சொன்னார், லா அஃதஹு கௌமி, என் என் கோத்திரத்தை, என்னுடைய குடும்பத்தை நான் இழிவுபடுத்த மாட்டேன் அப்படி சொல்லி அவ என்ன செய்தாள், ஐந்தாவதாக சத்தியம் செய்தால். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுக்கு பிறகு அவங்களை கவனிக்காதீங்க, அவங்கள விட்டுருங்க, அவங்க திருமண பந்தம் எல்லாத்தையும் முறிச்சிருங்க. இவர்கள் ரெண்டு பேர்ல யார் துரோகம் செய்தாலும் அல்லாஹ்வினுடைய பிடியில் இருந்து அவர்கள் தப்பிக்க மாட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்தார்கள். இப்ப இந்த செய்தி நமக்கு என்ன உணர்த்துகிறது என்று சொன்னால், ஏனைய பாவத்திற்கெல்லாம் ஒரு தண்டனைகள் உலகத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாம் ஒருவரை நம்பி அவரினுடைய திருமண பந்தத்தில் நம்ம இருக்கும் பொழுது எந்த சூழலிலும் இந்த துரோகத்திற்கான ஒரு சூழல் அமைந்து விடவே கூடாது. அப்படி நாம் துணிந்து விடுவோம் என்று சொன்னால் நாம் அல்லாஹுவினுடைய சாபத்தை கேட்பதற்கு துணிந்து விடுகிறோம். அதனாலதான் ரசூலுல்லாஹ் இதெல்லாம் தெரியுது, ரசூலுல்லாஹ்க்கு நல்லா புரியுது, நபித்தோழர்களுக்கு புரியுது, இந்த பெண் தப்பு செய்திருக்கிறாள், அவளுடைய வயிற்றுல கரு வளருது, அந்த குழந்தை பிறக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த பிள்ளையினுடைய சாடையை பாருங்க, பார்த்தா இந்த நபித்தோழர் யார குற்றச்சாட்டினாரோ அந்த பையன் சாடையிலேயே இருக்கு புள்ள. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நம்ம சொன்னது சரிதானே, ஆனாலும் தண்டிக்க கூடாது. அவன் அவ தப்பு செஞ்சது உண்மை, அவ இனி ஒருத்தனுடைய தொடர்புல இருந்தது உண்மை, ஆனாலும் தண்டிக்க வேண்டாம். காரணம், நம்முடைய தண்டனை எல்லாம் ஒரு சில நிமிடங்கள் மட்டும்தான். இது போன்ற துரோகிகளுக்கு அல்லாஹ் தண்டனையை இறக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஇன்னஹா மூஜிபா, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். சமீப காலமாக நாம் நமக்கு மத்தியில் பேசிக் கொள்கிறோம், சமீப காலமாக யாரிடத்திலிருந்து இந்த நோய் தொற்றியது என்று தெரியவில்லை. நல்ல நல்ல வாலிபர்கள், நல்ல நல்ல குடும்பத்து பெண்கள் சாதாரணமாக இன்றைக்கு இந்த துரோகத்தை செய்வதை நாம் காணுகிறோம். ரசூலினுடைய வார்த்தை ஃபஇன்னஹா மூஜிபா, சத்தியமாக அல்லாஹ்வினுடைய தண்டனை தலையில் இறங்குகிறது. எந்த சூழலிலும் எந்த ஒரு ஊர்ல இந்த அசிங்கங்கள் பெருகி விடுமோ, விபச்சாரங்கிறது ஒரு பொதுவானது, அது பொதுவா மானக்கேடானது, அது ஒரு உணர்ச்சி பெருக்கில ஒரு காம மிகுதியில செய்யறது, அது வேறு, அதற்கான தண்டனை வேறு. ஆனால் திருமண பந்தத்திற்குள்ளாக வந்ததற்கு பிறகு நமக்கென்று ஒரு கணவன், நமக்கென்று ஒரு மனைவி, நமக்கென்று அழகான குழந்தைகள், இவ்வளவு ஒரு கட்டமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தியதற்கு பிறகு இந்த கட்டமைப்பை ஒருவன் உடைப்பான் என்று சொன்னால் அவன் தலையில் அல்லாஹுவினுடைய தண்டனை இறங்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்திற்கு பிறகு விபச்சாரம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்று அல்லாஹுவின் தூதர் கூறியிருக்கிறார்கள். பாதலாளின் அன்பான சகோதர சகோதரிகள், இதுல ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஒரு ஒழுக்க ரீதியாக எந்த நேரத்திலும் இந்த சிந்தனையிலிருந்து நாங்கள் மாறிவிடக் கூடாது. அதற்கு அல்லாஹ் ஒரு காரணத்தை சொல்றான். நாம ரொம்ப பரிசுத்தமாக இருப்பதற்கு இந்த அத்தியாயத்திலேயே அல்லாஹ் ஒரு வழிமுறையை சொல்கிறான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் குல்லில் முஃமினீன குல்லில் முஃமினாத்தி. குர்ஆனோடு தொடர்பில் இருப்பவர்களுக்கு தெரியும், பொதுவா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யா அய்யுஹல்லதீன ஆமனு என்றுதான் சொல்வான். ஆனா எதில் மனித சமூகம் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டுமோ அதுல அல்லாஹ் தன்னுடைய ஸ்லாங்க கொஞ்சம் மாற்றுவான். ஓ ஆண் மக்களே, ஓ பெண் மக்களே என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? ஈமான் கொண்ட ஆண்களே, ஈமான் கொண்ட பெண்களே என்று அல்லாஹ் அழைத்து இருவருக்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டாய கடமை, அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம், இந்த அசிங்கங்கள் நம்மிடத்தில், நம் குடும்பத்தில், நம்முடைய ஊரில் இருக்காமல் இருக்க வேண்டுமே ஆனால் அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய ஒரு அழகான வழிமுறை, பார்வையை தாழ்த்துங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அல்லாஹ் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு தூரத்தை வச்சிருக்கிறார். சமீப காலத்துல தௌஹீதின் பெயரால் அந்த தூரங்கள் உடைக்கப்பட்டது. தௌஹீதின் பெயரால் அந்த தூரங்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டது. பல நல்ல எழுச்சிகளும் உருவாகி இருக்கிறது. என் தாய்க்கும் என் பாட்டிக்கும் நாம் நம்மோடு பேசிக்கொள்வோம், இந்த அளவிற்கு மார்க்கத்தினுடைய அறிவு கிடையாது, ஆனால் பரிசுத்தவான்கள். அவங்களுக்கு பெரிய அளவுக்கு மார்க்கம் தெரியாது. ஆனால் என்னுடைய தாய், என்னுடைய பாட்டி, என்னுடைய முன்னோர்கள் இந்த அளவிற்கு ஹிஜாபை பேணியதில்லைதான், இந்த அளவிற்கு குர்ஆன் சுன்னாவை நூல் பிடித்து பின்பற்றியதில்லைதான். ஆனால் சத்தியமிட்டு சொல்ல முடியும், அவர்கள் கற்பொழுக்கத்தினுடைய அரசிகள். ஆனா இன்னைக்கு சொல்லக்கூடிய இடத்துல உட்கார்ந்து இருக்கிறோமா? மார்க்கம் இன்றைக்கு அதிகம் பேசப்படுகிறது. மார்க்கத்தினுடைய சட்டம் எல்லோருக்கும் தெரியும். யாருக்கு தெரியாது இந்த அசிங்கத்தினுடைய கேவலத்தை பற்றி? எந்த ஆணுக்கு தெரியாது, எந்த பெண்ணுக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு சிதைந்திருக்கிறது. யாரை நம்புவது என்றே தெரியவில்லை, யாரை நம்புவது என்றே தெரியவில்லை. இந்த அசிங்கத்திலே மூழ்கி கிடக்கிறார்கள். சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுதெல்லாம் உச்சக்கட்டமான மனிதநேயம். நம்ம வாப்பா நம்ம மேல ஆயிரம் குற்றச்சாட்டு வரட்டும், இவர் கோபக்காரன்னு சொல்லலாம், இந்த பொம்பளை புள்ள ஒழுங்கா சமைக்க மாட்டான்னு சொல்லலாம், இவ கொஞ்சம் எடுத்து எறிஞ்சு பேசுவா அப்படின்னு சொல்லலாம், இவ முன்கோபிக்காரி என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். ஆனா எவனும் விரல் நீட்டி இந்த புள்ள கொஞ்சம் போக்கு, இந்த பையன் கொஞ்சம் போக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை பெற்று விடவே கூடாது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அதை சிராகித்து சொல்லுவான் அவரை பாருங்க, அந்த பொம்பளை அவளை பிடிச்சி இழுக்கும் பொழுது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரு வார்த்தையை சொல்லுவான் அல்லாஹ் குர்ஆன்ல. எப்பொழுதெல்லாம் தூக்கம் வரவில்லையோ இந்த வார்த்தையை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அந்த பொம்பளை பிடிச்சி இழுக்கிறா, வகல்லக்கத்தில் அபுவா, கதவுகள் எல்லாம் பூட்டப்பட்டாச்சு.
யூசுப்பை புடிச்சு அப்படி இழுக்கிறார். இழுக்கும் பொழுது யூசுப் சொன்ன ஒரு வார்த்தை, இன்னஹு ரப்பி அஹ்ஸன மஸ்வாய். ஏன்னா யூசுப் அடிமையில, எகிப்துல அடிமையா இருக்கும் பொழுது எந்த பொம்பளை பிடிச்சி இழுக்கிறாளோ அவளினுடைய கணவன் தான் யூசுப் அடிமையிலிருந்து மீட்டு கொண்டு வந்தவர். அவர் எகிப்தினுடைய வீதியில அடிமையா கிடந்தார் சாக்குப்பையில. இந்த பொம்பளை இருக்கார்ல, இந்த எந்த யூசுஃபின் மீது மோகம் கொண்டாலே அவளினுடைய கணவன் தான் என்ன செஞ்சாரு, யூசுஃப காசு கொடுத்து மீட்டு வந்து அடிமையா வளர்க்க மாட்டாரு. அவ் நத்தஹிதஹு வலதா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், தான் புள்ள மாதிரி வளர்த்துட்டு வராரு. அதை நினைச்சு பார்த்து அந்த பொம்பளை பிடிச்சி இழுக்கும் பொழுது யூசுப் சொல்வார், இன்ன ரப்பி அஹ்ஸன மஸ்வாய், உங்க கணவர் என்னை ரொம்ப நல்ல முறையில வச்சிருக்கிறாரு, அந்த நல்ல மனிதனுக்கு நான் துரோகம் செய்வது தகுமான தகுமானதல்ல. இன்னஹு லா யுஃப்லிஹு ஸாலிமூன், துரோகிகள் நிச்சயமாக அநியாயக்காரர்கள். அப்ப நாம ஒரு கணவனுக்கு கீழே இருக்கிறோம், அவர் மூலியமா ஒரு புள்ள பெற்றிருக்கிறோம், நமக்குன்னு ஒரு மனைவி இருக்கிறா, நம்பி நம்மளை சுதந்திரமா வெளியே அனுப்பி இருக்கிறாள். அந்த நேரத்துல நாம இந்த சல்லாப்புகளுக்கு நாம உள்ள கொஞ்சம் மயங்குவோமையான என்ன நடக்கட்டும், எவ்வளவு பெரிய அழகு இருக்கட்டும், எவ்வளவு பெரிய துணிச்சல் இருக்கட்டும், எப்படி ஒரு மனிதனுக்கு இந்த சிந்தனை வரும்? என் புள்ள முகம் வர வேண்டும் அல்லவா? என் புள்ளையினுடைய முகம், என் தாயினுடைய முகம் அந்த யூசுப் வந்துச்சு இல்ல, அடிமை சங்கிலியில இருந்த அவரை மீட்டெடுத்த உடனே அந்த பொம்பளை பிடிச்சி இழுக்கும் பொழுது, இல்லை நீ என்னை கூப்பிடுற, ஆனா உங்க கணவர் என்னை உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறார். இந்த சிந்தனை தான் உச்சக்கட்ட மனிதநேயம். நண்பு சகோதரர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் இன்றைய தினம் நிறைவு செய்கிறேன். இந்த வச இந்த அத்தியாயத்துல ஒரு வசனம் உண்டு. குல்லில் முஃமினீன, முஃமினான ஆண்களே, குல்லில் முஃமினாத்தி, முஃமினான பெண்களே, யஹுத்து மின் அபுசாரிஹிம் யஹ்ஃபதுன. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், உங்க பார்வையை தாழ்த்துங்கள், உங்கள் கற்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னதற்கு இமாம் குர்துபின் தஃசீர்லயே ஒரு பெரிய அறிஞர் அவர். அவரினுடைய தஃசீர் முதல் தர தஃசீராக வைத்து பார்க்கப்படும். அந்த இமாம் அவர்கள் தான் வாழ்க்கையில சந்தித்த ஒரு நிகழ்வை பதிவு செய்கிறார்கள் இந்த வசனத்துக்கு. அவர் எகிப்தில ஒரு பள்ளிவாசலினுடைய இமாமாக இருக்கிறார். அந்த நேரத்துல அந்த பள்ளிவாசல்ல ஒரு பையன் இருக்கிறான், குர்ஆன மனனம் செஞ்ச ஹாஃபிஸ் முஅத்தினு. இவருக்கு நாயிப் இமாமாக, துணை இமாமாக இருக்கிறான். ரொம்ப நல்ல பையன், ரொம்ப அற்புதமாக ஓதுவான். அவனினுடைய ஓதுதலே அவ்வளவு அழகாக இருக்கும். அப்படியே அவன் தினம் வர்றது, பள்ளிவாசலை சுத்தம் பண்றது, பள்ளிவாசலினுடைய மெஹராப்ல நிற்கிறான், பள்ளிவாசலினுடைய மிம்பரை அழகுபடுத்துகிறான். பள்ளிவாசல் அந்த ஊரே என்ன செய்கிறது என்று சொன்னால், இவனினுடைய அந்த கிராஅத், இவனினுடைய அந்த வக்காரத், அதற்கு இந்த ஊரே கண்ணியப்படுத்துகிறது. இப்படியாக இருக்கும் பொழுது தினமும் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கும் பள்ளிக்கும் போயிட்டு வரும்பொழுது அந்த பள்ளிக்கு பக்கத்துல இமாம் குர்துபியினுடைய அற்புதமான ஒரு வரலாறு.
அந்த பள்ளிக்கு பக்கத்துல ஒரு நஸ்ரானியான ஒரு பெண்மணி, அழகான பெண்மணி இருக்கிறாங்க. அந்த பெண்மணி அப்பப்ப மேல வருவாங்க காய போடுறதுக்கு அல்லது வெளியில வர்றது. பொதுவா ஒரு வீட்டு பக்கத்து வீட்டுல பெண் இருக்கும் பொழுது உரிமையா வருவாங்கல்ல. இவரும் பள்ளிவாசலுக்கு வரும்பொழுது அந்த அம்மாவும் வெளியே வர்றது, இவரும் பள்ளிக்கு வர்றது. ஒண்ணுக்கு நாலு முறை பார்வைகள் சந்திக்கும் பொழுது, அதனாலதான் மார்க்கம் மிக தெளிவாக சொல்லிவிட்டது, முதல் விஷயம் பார்வையை தாழ்த்த வேண்டும். இல்ல நாங்கெல்லாம் அப்படி தெரியுமா, நாங்கெல்லாம் இப்படி தெரியுமா, எங்கெல்லாம் எப்படி தெரியுமா, எங்க வாப்பா எங்களை எப்படி வளர்த்தார் தெரியுமா, எங்களே சந்தேகப்படுறீங்களா? அப்படிலாம் கிடையாது. யாரானாலும் இருக்கட்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அம்மா ஆயிஷா சொல்றாங்க, அந்த அத்துக்கு ரசூல் தான் உச்சக்கட்ட இறை நம்பிக்கையாளர், உச்சக்கட்டமாக அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர். அம்மா ஆயிஷா சொல்றாங்க, அந்த ரசூலுல்லாஹ் எந்த அந்நிய பெண்ணை ஏறெடுத்து பார்த்ததில்லை, எந்த அந்நிய பெண்ணோடையும் தனித்திருந்ததில்லை. அவர் தக்வாவுக்கே அவர் இருந்ததில்லை. அவர் தக்வால அவங்களுக்கே ஏன் இருக்க முடியாது. அப்ப இமாம் குர்துபி சொல்ற, அந்த பையன் எப்ப வருவான் போவான். அப்ப அந்த பெண்ணை பாக்குறாரு, அந்த பெண் இவரை பாக்குறாங்க. இந்த இந்த பையனினுடைய உள்ளத்துல ஒரு காதல் மலர ஆரம்பிக்கிறது. உடனே அந்த பையன் அந்த பெண்ணை காதலிக்க ஆரம்பிக்கிறான். அந்த பெண்ணிட்ட போய் பேசுறான். அப்ப அந்த பெண் சொன்னா, பார்வையோடி தான் நம்ம ரெண்டு பேரும் உரையாட முடியும். நாம நான் என்ன தலைகீழ நின்னாலும் உங்களை நான் மனம் முடிக்க முடியாது, நீங்க என்ன தலைகீழ நின்னாலும் உங்களை மனம் முடிக்க முடியாது. காரணம், நம்ம ரெண்டு பேரும் அதியான், அதாவது மார்க்கத்தால் முரண்பட்டு நிற்கிறோம். எங்க தகப்பனாரும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாரு. நானுமோ ஒரு நஸ்ரானி, நீங்களுமோ ஒரு முஸ்லீம், அதுவும் பெரிய மார்க்க அறிஞரும் உட்பட. ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குலாம் செட் ஆகாது போங்கன்னு அந்த அம்மா அனுப்பி வச்சுட்டான் அந்த பெண்ணு. ஆனா இந்த ஆணினுடைய உள்ள மட்டும் அது அப்படித்தான். பார்வை என்றைக்கு சிதைந்து விடுமோ அவன் எவ்வளவு யோக்கியவானாக இருந்தாலும் அங்கே சிதைக்கப்படுவான். ஒரு கட்டத்துல அந்த மீன் அந்த வீட்டுக்கு போறாரு. என்ன செஞ்சா உங்க அத்தா என்னை உன்னை எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுப்பாரு, உங்க வாப்பா உங்க தந்தை சொன்னால் நஸ்ரானியாக மதம் மாற வேண்டும். ஒரு நாள் யோசிக்கிறான், நாம் நஸ்ரானியாக மதம் மாறுவோம், ஆனால் அந்த பெண்ணுக்காக மட்டும்தான் உள்ள ஈமானை வைத்துக் கொள்வோம் அப்படின்னு மதம் மாறுகிறான். பக்கத்திலேயே அந்த பெண்ணை மனம் முடிச்சு அந்த பெண்ணினுடைய தந்தை ஒரு பெரிய கிறிஸ்தவ ஃபாதரியார், இவனும் கிறிஸ்தவ ஃபாதரியாக மாறுகிறான். அதே பள்ளியில் அதான் கேட்கப்படுகிறது, அதே பள்ளியில் இரவு தொழுகை நடத்தப்படுகிறது, அதே பள்ளியில் இமாம் குர்துபியை குத்பா செய்கிறார்கள், எல்லாவற்றையும் கேட்கிறார். எந்த பள்ளியினுடைய மெஹராபை அலங்கரித்தானோ அதே பள்ளிக்கு பக்கத்திலே இப்பொழுது மதம் மாறுகிறான். கடைசி இந்த வரலாறு முடியும். யதார்த்தமா வீட்டுக்கு மாடிக்கு மேல ஏறுவான், கால் தட்டி அப்படி கிறிஸ்தவனாகவே செத்து ஒழிந்தான். ஒன்னே ஒண்ணுதான் அவனுடைய பார்வையில செஞ்ச தப்பு. அதனால வாலிபர்கள் எந்த சூழலிலும் உங்களை யாரும் மயக்குவதற்கு, வாலிப பெண்கள் உங்களை யாரும் ஆக்கிரமிப்பதற்கு நம்ம விட்டுவிடவே கூடாது. அதைத்தான் அல்லாஹ் இந்த வரலாறுல நிறைவு செய்கிறான். வல் ஹாமிசத்து அன்ன கதபல்லாஹி அலைஹா, துரோகிகளினுடைய தலையில் அல்லாஹுவின் கோபம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் நிறைவு செய்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழும் காலம் முழுவதும் பரிசுத்தவான்களாக, நம்முடைய கபரை கடந்து செல்லும் பொழுது, நாம மரணிச்சு நம்ம புள்ள இந்த உலகத்துல வாழும் பொழுது, இவங்க வாப்பா ஒழுக்கமானவர், ஒழுக்கமானவரினுடைய குழந்தைகள், ஒழுக்கமான தாய்க்கு பிறந்தவர்கள், ஒழுக்கமான தந்தையினுடைய மடியில் வளர்ந்தவர்கள் என்று பெயரை நம்ம நம்ம புள்ளைக்கு சம்பாதிச்சு கொடுக்கணுமே தவிர, இந்த பையன் யார் தெரியுமா, அவங்க அம்மா இன்னொருத்த கூட ஓடி போனார்ல, அந்த பையனுடைய தாங்க. அல்லாஹு அக்பர், நாசம் சகோதரர்களே. என் வாப்பா யார் தெரியும்ல, அந்த பொம்பளை கூட தொடர்புல இருந்தார்ல, அந்த பையனுடைய வாப்பா தான் இந்த பையனுடைய வாப்பான்னு கேட்டுட்டோம்னு வைங்களேன், நமக்கு மட்டும் சாபம் அல்ல, நாம் பெற்றெடுத்த பச்சிலம் குழந்தையும் காலம் முழுவதும் அசிங்கத்தை சுமந்து கொண்டிருக்கும். இதை மனதிலே சுமந்தவர்களாக, இதெல்லாம் ஒரு புறம், துரோகிகளுக்கு அல்லாஹுவினுடைய சாபம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் நிறைவு செய்கிறானே. இந்த சூழலிலிருந்து அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாக்க வேண்டும். வாஹுதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.